கர்நாடக இசை மூவர்னு சொன்னா tamil இசை மூவர்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
இது கர்நாடக இசை என்றால் அது tamil இசை, ராகம் என்றால் அது பண் என்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா.
உங்கள் பார்வை என்ன?
ஒன்றிலிருந்து ஒன்று ஒன்று வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம காலகட்டத்திலேயே பார்க்குறோமே, தமிழே எவ்வளோ மாறிடுது இல்லையா? இப்போ 80ஸ்ல இருந்த tamil வேற, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் அடைந்து வருது. சில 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 ஒலிகளே காணாமல் போய் விடுமோன்னு ஒரு ஃபீலிங் நமக்கு இருக்கு. சில சொற்கள் டெஃபினட்டாக காணாம, உதாரணமா எங்க பாட்டி வந்து விளக்க அணைச்சிட்டு வா அப்படிம்பாங்க. ஸோ எங்க அம்மா வந்து லைட்டை அணைச்சிட்டு வா அப்படிம்பாங்க. நம்மளாம் லைட்டை ஆஃப் பண்ணு அப்படிங்கிறோம். நம்ம கண்ணுக்கு எதிரில் ஒரு மாற்றம் இருக்கு. ஸோ சில சொல்றது ஒன்று எது
இதுல எது விளக்கு, பண்ணா ராகம் என்பதா?
<laughs> லைட் வந்து ராகம் வச்சுக்கலாமே.
எது லைட்?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பண்ணு வந்து அந்த காலத்துல இருந்திருக்கு. அதாவது எண்ணும் எழுத்தும் இயலைந்தும் பண்ணான்கும் அப்படின்னு இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு அன்னைக்கே. அதாவது மாதவியுடைய அரங்கேற்றத்தை டிஸ்கிரைப் பண்ணும்போது அதுல கடைசியில ஒரு வெண்பா வரும். அதை நான் டியூனாவே போட்டிருக்கேன் ஆக்சுவலா, பாடி காட்டுமா? எண்ணும் எழுத்தும் இயலைந்தும் பண்ணான்கும் பண்ணின்ற கூத்து 11 மண்ணின் மேல் போக்கினாள் பூம்புகார் பொற்றொடி மாதவி தன் வாக்கினால் ஆடரங்கின் வந்து மண்ணின் மேல், அந்த மாதிரி போகும் அந்த பாட்டு. அதுல வந்து பண்ணுங்கிறது கிளியரா அதுல ஸ்பெசிஃபை ஆகியிருக்கு. அதுவும் இல்லாம தேவார பாட்டெல்லாம் பண் பேஸ்டா தான் இருக்கு.
ரசிப்பதற்கே இசை தெரிந்திருக்க வேண்டுமா?
ரசிப்பதற்கு கற்றுத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு இல்லை. சிலதெல்லாம் இந்த ரசனைங்கிறது நம்மளோட வருது. ரெண்டு விதமா பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு சில கலைகள் மீது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஈர்ப்பு வருது. சில பாட்டு கேட்டால் நமக்கு பிடிக்குது. எல்லாருக்கும் பிடிக்குன்னு சொல்ல முடியாது. சம் பீப்புள் சே நான் சங்கீதத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஜடம் அப்படின்னு சொல்ற மக்களும் இருக்காங்க. ஸோ நம்மளுடைய நேச்சுரல் மேக்கப் எது ஒன்று சரி ஒன்று தவறு அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது என்னுடைய opinion. Because we are all made different. அதுல வந்து சில, ஆனால் கர்நாடக இசை கிளாசிக்கல் மியூசிக்குங்கிறது ஓரளவுக்கு education is needed to appreciate it more.
அங்க கூட அறிவை கழட்டி வைத்து விட்டு மனதை திறந்து வைத்தால் ராஜரத்தினம் பிள்ளை வாசிக்கும் பொழுது ஆகாகாரம் போட்ட அந்த விளக்கு பிடிப்பவரின் நிலை எல்லோருக்கும் வாய்த்தாலே போதுமானது.
அது ஆமா, அது வந்து ஒரு அது அனுபூதி. <laughs>